மணக்க மணக்க சாம்பார் பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சாம்பார் பொடி வந்து ரெண்டு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாம்பார் பொடி வந்து. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சாம்பார் பொடி திரிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோங்க. சாம்பார் பொடி வந்து நம்ம வீட்டிலேயே திரித்து எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெளிநாடு போகிறவங்க, அப்புறமா பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நம்மளுமே வீட்டில் திரிச்சு வச்சுருந்தோம்னா அவசரத்துக்கு சாம்பார், புளிக்குழம்பு, வத்த குழம்பு, அப்புறமா மீன் குழம்பு எதுக்குனாலும் அந்த பொடி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே நம்ம எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வறுத்து அரைச்சி வச்சோம்னா பக்குவமாட்டு ரெண்டு வருஷம் வரைக்கும் இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா நீங்கள் ஸ்டோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் நம்ம அப்பம் திரிச்ச பவுட்ரு மாதிரியே இருக்கும். டேஸ்ட் வந்து நிறமும் மாறாது, டேஸ்ட்டும் மாறாதுங்க. அதனால் இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks உங்களுக்கு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க சாம்பார் பொடி எப்படி திரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
சாம்பார் பொடிக்கு தேவையான பொருளை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோ மல்லி எடுத்துருக்கேன் இன்றைக்கி நான். அதுக்கு வந்து அரை கிலோ வரமிளகா போட்டிருக்கேங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதில் எந்த அளவுக்கு சேர்க்குறேனோ அந்த அளவுக்கு சேர்த்து வருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இரநூத்தம்பது கிராம் மல்லியை நான் போட்டு வறுக்கேன். நாலு பேச்சாக போட்டு நான் வறுக்க போகிறேங்க. ஒரே திருப்பாட்டு நம்ம போட்டு வறுக்க முடியாது. அதனால் நாலு திருப்பாக போட்டு வறுக்க போகிறேன். ஒரு திருப்பு வறுத்து எடுத்தாச்சு. ரெண்டாவது திருப்பு போட்டிருக்கேன். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, எண்ணெயும் ஊற்றக்கூடாது. நல்லா வறுபடணும். ஆனால் கிண்டி கொடுத்துட்டே இருக்கணுங்க. கை விடாமல் கிண்டி கொடுங்க. அப்போ தான் வந்து கலரும் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும், நல்லா வறுபடும். இப்போ மல்லி வறுத்து எடுத்தாச்சு. மிளகு நூறு கிராங்க. வீடியோ கடைசியாக வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எவ்வளோ கணம் ஆட் பண்ணுறங்கிறது தெரியும். இப்போ நூறு கிராம் மிளகு எடுத்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்தாச்சு. டப் டப்புன்னு தெடிக்கணுங்க, வெடிக்கும். அப்போ தான் நம்ம எடுக்கணும் அதை. ஜீரகம் நூறு கிராம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகணும். வறுத்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அப்புறமா வெந்தயம் ஐம்பது கிராங்க. எல்லாம் நூறு கிராம் போட்டால் வெந்தயம் மட்டும் ஐம்பது கிராம் போடணும். நிறைய போட்டால் கசப்பு எடுக்கும். அதனால் ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா செவக்க நல்லா பொரிஞ்சிருச்சு. நல்லா பொரியணுங்க. பொரிஞ்சால் தான் கசப்பு இருக்காது, மணமாக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பு கடலைப்பருப்பும் துவரப்பருப்பும் சேர்த்து நூறு கிராம் போட்டிருக்காங்க.
துவரம்பருப்பு கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ மஞ்சளுங்க, மஞ்சள் வந்து ஒரு ஐம்பது கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய போட்டால் மஞ்சள் வாடை அடிக்கும், அதனால் ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து விரலி மஞ்சள் போட்டுக்கோங்க. கடுகு ஒரு ஐம்பது கிராம். இது நல்லா சட சடன்னு பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். அப்புறமா கட்டி காயங்க, பெருங்காயத்தூள் போடணும். தூள் காயமாக இருந்ததுன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. கட்டியாக இருந்தால் வறுத்து எடுத்துக்கோங்க. எல்ஜி காயங்க, நான் எப்போதும் எல்ஜி தான் யூஸ் பண்ணுவேன். ரொம்ப மணமாக இருக்கும், பாரம்பரியமானது. நல்லா வறுத்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே மொட்டை மாடியில் காய போட்டு தான் நான் வறுத்து திரிச்சிருக்கேன். கொஞ்சம் காய போட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் காய போட்டுக்கோங்க. காய போட்டுட்டு நம்ம லைட்டாக வறுத்து அரைச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. மொட்டை மாடியில் தான் காய போட்டிருக்கேன். வர மிளகாவும் நல்லா காஞ்சிருச்சு எனக்கு. இருந்தாலும் லைட்டாக வறுத்து நம்ம போட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மட்டும் வறுத்துருக்கேன் நான். லாஸ்ட்டில் நீங்கள் காம்போ ஆயினாலும் ஆஞ்சிக்கோங்க, இல்லாட்டாங்க அப்படியே போட்டு நம்ம திரிச்சிடலாம். காம்போட போட்டால் நல்லா டேஸ்ட் இருக்கும். நான் காம்போட தான் போட்டு திரிக்க போகிறேன். அந்த அளவுக்கு சூடு ஏறினா போதும். அப்புறமா ஒரு நூறு கிராம் காஷ்மீர் மிளகாங்க. இதுக்கு வந்து காரம் இருக்காது, கலர் கொடுக்கும். அதனால் ஒரு நூறு கிராம் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் டப்பா இல்லைனா ஸ்டீல் டப்பா இல்லைன்னா அந்த மாதிரி கவரில் வச்சு நம்ம அரைச்சி கொண்டு வந்துடணுங்க. நான் அங்கே கடையில் கொடுத்த கவர்லேயே நான் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். மொத்தத்தில் ரெண்டு கிலோ ஆகுதுங்க. எல்லா மசாலாவும் சேர்த்தனால ரெண்டு கிலோ வந்திருக்கு.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. கலரும் ரொம்ப நல்லாயிருக்கு. அதே மாதிரி மணமும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியூர் போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி கொடுங்க. ஒரு ஸ்டீல் டப்பா இல்லாட்டிக்கா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வைக்கணுங்க. டப்பாவில் அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கணுனாலும் வச்சுக்கோங்க. இதே அளவோட பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கடையில் வந்து இப்போ ரொம்ப கலப்படம் சேருதுங்க. ஆர்கானிக் பொருளே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
சூப்பராட்டு சாம்பார் பொடி தெரிச்சாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ரெசிபியில் சந்திப்போம். பாய்.